பாருங்க, காலையில் நேரமாக வந்துட்டுங்க. ஒரு வாய்க்கால் எடுத்து எடுத்து கட்டிட்டு ரெண்டாவது வாய்க்கால் எடுத்து கட்டுறாரு மாமா. மாமாவுக்கு தான் நீங்கள் பார் பிடிக்க வந்துக்கிறேங்க. மொத்தம் 3 வயல். பாருங்க, பொழுது முளைக்கும் போதே காட்டில் வந்து வாய்க்கால் எடுத்து கட்டிட்டேன். பாருங்க, இந்த வாய்க்கால் நான் தான் பிடிச்சி நானே தான் எடுத்து கட்டினேன். பாருங்க, எடுத்து கட்டுறேங்க. அவ்வளோதான். அந்த வாய்க்கால் இப்போ வந்து நான் போக போகிறேன். அவ்வளோதான். மேசக்கார மாமா தடுக்க ஆரம்பிச்சார், எல்லாம் வந்துட்டாங்க. பாருங்க, ஒரு வயல் அவ்வளோதான் பக்கமாக முடிஞ்சிச்சு. பாருங்க, கொத்துக்கார் வந்து தலைவர் பிடிச்சிட்டு இருக்கிறாரு. பாருங்க, கீழ் வயல் முடிச்சுட்டு மேல் வயல் மேசக்கார் வாய்க்கால் போடுறாரு.
என்ன 2 நாள் வேலை செஞ்ச மாதிரி உடம்புல வலிக்குது. நீ வந்து வாங்கிட்டு தான் செஞ்சியா?
அதை தான் நானும் சொன்னோம்.
மாப்பிள்ள, இப்போ நான் ஒரு யார் போடுற வரையும் நீ கணக்கு சும்மா இருந்துட்டியா?
ஏய், நீ என்ன சொன்ன அதை மட்டும் சொல்லு.
ஏய், இது எங்க போய் அங்க விடணுமா என்ன?
ஏ அந்த மூளைக்கு மாமா அங்கேருந்து தான் தண்ணி வருது.
அதை மட்டும் சொல்லு.
அந்த மூளைக்கு கொண்டு போடணுமா?
நேராக வராத பார்த்துக்கோன்னு சொன்னீங்க.
இப்போ இந்த வாய்க்கால
நேரா வராத பார்த்து
முன்ன என்ன சொன்னேன்?
பார்த்து நான் அங்கேயே நிற்கிறல
கடவுள் சத்தியமாக அர்த்தம் சொன்னேன்.
மாப்பிள்ளைய வந்து
பாருங்க, அந்த வாரம் ஒரு வாய்க்கால் பொது வஞ்சி அடுத்தது. கீழ் வயல் முடிச்சிட்டாங்க. பாருங்க, வாய்க்கால் எடுத்து காட்டுறேன். பட்டை மூஞ்சி போட்டு விடணும், இல்லைன்னா இந்த ஓரம் குழி ஆயிரும். அப்புறமேட்டு தண்ணி நிற்கும், கடலக்கொட்டை புளிச்சு போயிடும், கடலக்கொட்டை முளைக்காது. அதனால் ஒரே மட்டமாக வரணும், வாய்க்கால் வரணும். எடுத்து கட்டிட்டு ஒரு கங்கு விட்டு இழுத்தா வாய்க்கால் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி அழகாக இருக்கும்.
அவ்வளோதான், மொத்த வயலுமே பிடிச்சி முடிச்சாச்சு. 2 வயல் மொத்தம். விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
யார் வச்சுனாலும் தேடிய மொத்தம் இவங்க எங்கனாலும் போய் போய் இப்படியே ஒரு வீட்டாண்டு சுற்றி சுற்றி ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் உட்காந்துக்கணும்.
வேறுங்க எங்கள் சித்தப்பா லாஸ்ட்டாக தான் வந்தார். வேறு அதுக்கு தான் அப்படி சொல்லிட்டு இருக்கிறாரு.
வேலை பண்ண விடாதீங்க. அவன் என்ன சொன்னான், அதில் தான் வாய்க்கால்னு சொன்னான். ஒரு வேலை பண்ணுவான் இந்த இடத்துல ஊத்துறது அதான் அதில் வாய்க்கால்னு சொன்னான். அப்புறம் எங்கெங்கேயோ பூந்து எப்படி எப்படியோ வளர்த்துக்கிட்டான். எத்தனை வாய்க்கால் நான் என்ன பண்ண முடியும்? வாரம் ஃபுல்லாகவே மேடு வாரம்.
பாருங்க, வாய்க்கால் வந்து மாமாவே போட்டார். காட்டுக்காரு காடு இப்படி தான் பாயன்றதுனால அது அதுக்கு தகுந்த மாதிரி போட்டாச்சு.
வயிறு. சரி, எங்களுக்கு பார்த்து கொஞ்சம் ரெடி பண்ணி விடுங்க, எங்களுக்கு டைம் இருக்கு.
சோறு சத்தியமா ஏய் யாருக்கும் சோறு.
சத்தியமா என்ன சொல்ற? அப்படி
ஏய் சோறு கூட.
பாருங்க, மொத்த வயலுமே பிடிச்சாச்சு.